Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வெண்ணிலா வந்து ரூம்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தன்னந்தனியாக வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ரஞ்சித் வந்து வெண்ணிலா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி அவங்க தங்கச்சி தேனுக்கிட்ட வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ரூம்குள்ளே வந்து கேஷுவலாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து பார்த்தா வந்து ஸ்வீட்டு, பழம், ஊதுபத்தி, ரூம் ஃபுல்லாக வந்து டெக்கரேஷனாக போட்டுருந்துச்சு. இதை பார்த்தோன்னு வந்து பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அந்த இடத்துல என்னடா அது ரூம் ஃபுல்லாக வந்து இவ்வளோ வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்கா, வெண்ணிலா எங்கன்னு கேட்டோம் தேனுக்கிட்ட, அவள் இன்னும் வீட்டுக்கே வரலங்கிற மாதிரி தான் சொன்னால். இப்போ இந்த டெக்கரேஷன்லாம் யார் பண்ணியிருப்பா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்து கேஷுவலாக வந்து வந்து நிற்கிறாங்க நம்ம ரஞ்சித்து. அப்போன்னு பார்த்து வெண்ணிலா வந்து பட்டு புடவை இதெல்லாம் கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் உன் வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்கிற? எனக்கு வந்து ரூம் ஸ்ப்ரே எல்லாம் வந்து ஒத்துக்காது, அதனால தான் வந்து பெட்டு ஃபுல்லாக வந்து பூ போட்டிருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியா? இத்தனை நாளாக ஏன் உனக்கு இதெல்லாம் தோணலையா? இன்றைக்கி தான் உனக்கு வித்தியாசமாக தோணுதா? இல்லைப்பா, இன்றைக்கி தான் எனக்கு இது மாதிரிலாம் தோணுச்சு. சரி, பூ விஷயத்த சொல்லி சமாளிச்சிட்டேன். பட்டு புடவையில் எதுக்கு இப்போ வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கட்டிக்கிறேன். என்னடா அது, இதுக்கும் வந்து சமாளிச்சிட்டா. சரி, ஸ்வீட்டு எதுக்கு வச்சுருக்க, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும், உன் மனசில் தப்பான அபிப்பிராயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது ஸ்வீட் எதுக்கு தெரியுமா, மாரி மேடம் வந்து இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காங்க, அதனால தான் வந்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாங்க, உனக்கு கொடுக்கணுன்னு தான் ஸ்வீட் வந்து வச்சுருக்கேன். சரி, பால் எதுக்கு சொம்பில் வச்சுருக்க? ஏய், உடம்பு ஃபுல்லாக வந்து சூடாக இருக்கும்ல, பால் குடித்தா வந்து சூட்டு வந்து கம்மியாகும், அதனால தான் பால் குடிச்சிட்டு எல்லோரும் தூங்க மாட்டாங்களா, அதனால தான் பால் வச்சுருக்கேன். எடா அது எப்படி பந்து போட்டாலும் வந்து சமாளிச்சிட்றாளே, இந்த வாட்டி மாட்டுவா. எதுக்கு பழம்லாம் வச்சுருக்க? ஏய், பழம்லாம் சாப்பிட்டுட்டுலாம் தூங்க மாட்டாங்களா? என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து இதையும் வச்சிருக்க அதையும் வச்சிருக்கேன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல, உன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெண்ணிலா வந்து பிளேட்டையே திருப்பி போட்டு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரஞ்சித்து இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம வந்து இந்த ரூமை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலானியும் பெட்ஷீட்டையும் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போக பார்க்குறாங்க. இல்லை வந்து என்னது இவன் வெளில போய் தூங்கினானா சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து கேட்குறாங்க. நீ பயந்துட்ட தானே, நீ பயந்துட்டேன்னா சொல்லு, தாராளமாக வெளியில் போய் தூங்கலாம், உன்னால் இன்னைக்கு உன்னோட கண்ட்ரோலை மீறிட்டேன்னா என்ன பண்ணுறது தானே, நீ இப்படி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இது இப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறா. ரஞ்சித்து இனிமேட்டு நீ வெளியில் போனேன்னு வச்சுக்கியேன் உனக்கே அசிங்கமாயிடும், சரி சரி இங்கேயே தூங்குவோன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா வந்து அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. ரஞ்சித் வந்து திரும்பி பார்க்குறாங்களான்னு ரஞ்சித் வந்து அப்படியே வந்து தூங்குற மாதிரியே வந்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியுது. அப்போன்னு பார்த்து லிப்ஸ்டிக் கரையாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க மேலே எல்லாம் வந்து இருக்குது. மல்லிகைப்பூ வந்து அவங்க மேலே வந்து போட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்குது. நம்ம வெண்ணிலா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கேஷுவலாக எந்திரிக்கிறாங்க. நல்ல வேலை அவன் ஏஞ்சிட்டா, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தா என்னடா அது மல்லிகைப்பூவாக இருக்குது, அதுவும் பேக்கெட்டில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேக்கெட்லேருந்து மல்லிகைப்பூலாம் எடுத்து கொட்டுறாங்க. நிறையா வந்து ஒரு முழம் ரெண்டு முழம்லாம் அவங்க மேலே வந்து போட்டுட்டு போயிருக்காங்க போல இருக்குது. நம்ம வெண்ணிலா மல்லிகைப்பூலாம் அதையும் எடுத்து விட்றாங்க.
ஏண்டா அது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கண்ணாடியில் வந்து பார்க்குறாங்க. தலையிலையும் வந்து மல்லிகைப்பூவாக இருக்குது, அதை வந்து தட்டி விட்றாங்க. என்னடா அது கன்னத்துலலாம் என்னமோ வட்ட வட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ, இது எப்படி நடந்திருக்கும், நம்மளை மீறி சத்தியமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து வெக்கப்பட்டு நம்ம வெண்ணிலா மாட்டுக்கும் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க காஃபி, இவ வேற வெக்கலாம் படுறாளே, ஒரு வேளை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்போ நான் வந்து பால் எடுத்துகிட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது பாலா, திருப்பியுமா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல இவள்கிட்ட கேட்போமா வேணாமா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரி வந்து காட்டுறாங்க. மாரி வந்து ஃபேக்ட்ரியில் வந்து செம்மையாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து ஏகப்பட்ட ஆர்டர்லாம் வந்து முடிக்கிறதுக்காக வந்து ஒப்புதல் கையெழுத்து வாங்குறதுக்காக வந்து ஃபைலெல்லாம் வந்து கையெழுத்து வந்து கேட்டிருக்காங்க போல இருக்குது. உடனே வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து அப்படியே நீட்டுறாங்க. சூர்யா சார் வந்து கையெழுத்து கேட்டுட்டு வர சொன்னாங்கன்னொன்னே ஃபைலெல்லாம் படித்து பார்த்துட்டு அப்படியே மாதம் வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. அவங்க ஃபைல் எடுத்துகிட்டு ஒருத்தவங்க மட்டும் வெளியில் வரப்ப, இது மாதிரி நாங்கள் மாரி மேடமை வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி 4-5 பேர் வந்திருக்காங்க. இன்டர்வியூவா, யார் சொல்லி வந்தீங்க? சூர்யா சார் தான் வந்து இது மாதிரி அனுப்பிச்சி வச்சிருக்காங்க, அதனால தான். மாரி மேடம் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அவங்க வந்து மாரி மேடம் கிட்ட வராங்க. என்னாச்சு, இப்போ தானே கையெழுத்து வாங்குனீங்க? இல்லைங்க, இவங்க எல்லாரும் வந்து சூர்யா சார் அனுப்பிச்சி வச்சாங்களாம், உங்களை வந்து இன்டர்வியூ வந்து எடுக்கணுமா, அதுக்காக தான் வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. உடனே வந்து மேடம் இப்போ நீங்கள் சாதித்த விஷயத்தெல்லாம் வந்து சூர்யா வந்து சொல்லியிருக்காப்புல, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், கஷ்டமான உழைப்பு வந்து சந்தித்தது எல்லாம் நாங்கள் தான். என்ன மேடம் எல்லாரும் வந்து தன்னை தான் வந்து முன்ன நின்று பேசுவாங்க, நீங்கள் என்ன எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் நாங்கங்கிறீங்க. நான் வந்து ஆர்டர் தான் வாங்க முடியும், நான் என்னோட தொழிலாளர்களை நம்பி தான் ஆர்டர் வந்து எடுத்தேன், அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிருவாங்கண்ணே. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்ததுனால மட்டும்தான் என்னால் இப்போ உங்கள் முன்னாடி வந்து சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக நிற்க முடிஞ்சிச்சு, அதனால தான் என்னை இப்போ இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, எல்லாரும் வந்து நான் தான் ஜெயிச்சேன் நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் அவங்க இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லி முத முதலாக வந்து இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் உமனை நான் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் அவங்களோட கிரெடிட் பாயிண்ட்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க இல்லையே என்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து சாதிச்சிருக்க முடியாது, நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் இல்லை நெஞ்சம் இல்லை, அதை விட அளவுக்கு அதிகமாகவே வந்து அவங்க பட்டிருக்காங்க, அதனால தான் என்னால் வந்து ஜெயிக்க முடியுது. எல்லா தொழிலாளர்களும் வந்து சூப்பராக கண்ணும் கருத்துமாக பெஸ்ட்டாக வந்து செயல்பட்டனால தான் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் என்னால் இந்த காரியத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி அருமையாக மாசாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உங்களோட ஃபோட்டோ வந்து எடுக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, என்னது ஃபோட்டோவா, என்னோட ஃபோட்டோவா, என்னோட ஃபோட்டோவை மட்டும் எடுக்காதீங்க, என்னோட சக்ஸஸுக்கு காரணம் இவங்க எல்லாரும் தான், இவங்க எல்லாரோட ஃபோட்டோவும் எடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து போடுங்கன்னு சொன்னோன்னே, சரிங்க அது மாதிரியே செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. மாரிக்கு பின்னாடியும் முன்னாடியும் ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. அப்படியே ஃபோட்டோ வந்து வளைச்சி வளைச்சி எடுக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
சரிங்க ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறப்ப எல்லோரும் கேண்டீனில் உட்காந்து சாப்பிட்டு போகிறீங்களா? அதெல்லாம் வேணாம் சார், அடுத்தடுத்த இன்டர்வியூலாம் இருக்குது, அதையும் கவர் அப் பண்ணணும், நாங்கள் இங்கே இப்போ கிளம்புனா தான் வந்து உண்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ரஞ்சித்து ரூம் விட்டு வெளில வந்தோன்னே தேன்மொழி மாட்டும் சிரிச்சுட்டே போகிறாங்க. என்னடா அவ இவன் மாட்டுக்கு நக்கல் அடித்து சிரிச்சுட்டே போகிறா, சரி நம்ம மாட்டு போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சரி எதுக்கும் வந்து வெண்ணிலா கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு கேட்போன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எனக்கு எதுவும் தெரியலையே. ஏய் நான் எதை பற்றி கேட்குறேன் உனக்கு தெரியாதா? அதை பற்றி கேட்டியா? ஆமாம் ஆமாம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி அவங்களும் வந்து காமெடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.